அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது சங்கீதம் 4வது வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வசனத்தின்படியாக இந்த நாளிலே உன் ஆண்டவராகிய கடவுள் உன் மன விருப்பங்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு கொடுத்து நீ யோசிக்கிற ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றி உன்னை வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வசனத்தின்படியாக இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆலோசனைகள் ஆண்டவரே உமக்கு சித்தமானபடி இருக்கும் பட்சத்தில் அவைகளை நீர் அவர்களுக்கு நீர் உறுதி செய்வீராக. தேவ நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து ஆராய்ந்து பார்த்து அதன்படியாய் நடப்பதற்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.